Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, முக்கியமாக இந்த வெயில் காலத்தில் உடம்புல தண்ணி இல்லாமல் நிறைய பேருக்கு வேர்க்கூறு வர்றது, கட்டிகள் வர்றது, உடம்பு வந்து அப்படியே டயர்ட் ஆகுறது, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குது. இதையெல்லாம் விட்டு இன்னொரு முக்கியமான பிரச்சனை, நம்ம உடம்புல தண்ணி இல்லைன்னா, அதாவது நீர்ச்சத்து இல்லைன்னா கிட்னியில் கல் வந்துடும் அப்படிங்கிறாங்க. நான் வந்து டாக்டருக்கு படிக்கலப்பா, பெரியவங்களை கேட்டு சொல்கிறேன். அப்புறம் யாராவது நீங்கள் என்ன டாக்டர் படிச்சிருக்கீங்களா, உங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா அப்படின்னு கேள்வி கேட்காதீங்க. நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் டாக்டரே இல்லாமல் கை வைத்தியம் நிறையா பார்த்து நிறைய நோய்களை சரி பண்ணியிருக்காங்க. முக்கியமாக இப்போ நான் சொல்ல வர்றது என்னென்னா, கடை வைக்காததுக்கு முன்னாடி தலைவலி ரொம்ப வருது அப்படின்னு எஸ்ஆர்எம்ல போய் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நீர் கோர்த்துருக்கு, வேற ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டாங்க. சரின்ட்டு நான் வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் ஒரு நாலு அஞ்சு நாள் கழிச்சு தான் கடை வச்சோம். ஒரு வாரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் கடை வச்சோம். கடை வச்சு ஒரே மாதத்தில் வகுத்த வலி, இடுப்பு வலி, எனக்கு என்னன்னே தெரியல. சம்யுக்தா ஸ்கேன் அங்கே போயிட்டு ஸ்கேன் பண்ணி பார்க்குறேன், வகுத்த வலி என்னன்னு தெரியல அப்படின்னு. வகுத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, கிட்னியில் தான் கல் இருக்குது. ஒரே மாதத்தில். அதுக்கு காரணம் என்னென்னா, கடை பக்கத்தில் பாத்ரூமு சரி கிடையாது, சுத்தம் இருக்காது. ஏன்னா நிறையா பேர் யூஸ் பண்ணுற இடம். அதில் போகிறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு நான் தண்ணி குடிக்க மாட்டேன். காலையில் குடிச்சிட்டு போகிற இல்லையா தண்ணி, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் தண்ணியே குடிக்க மாட்டேன். நைட்டு வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தண்ணி குடிக்கிறோம், அப்படியே படுத்துக்கிறோம். ஒரு ஜூஸ் மட்டும் குடிப்பேன். ஏன்னா இங்கேருந்து போனோன்னு அப்படியே வெயிலாக இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கு மட்டும் கொஞ்சம் உடம்புக்கு தெம்பு வேணுமேங்கிறதுக்கு அதை குடிச்சுப்பேன். அதுக்கப்புறம் தான் அடாடா இந்த பாத்ரூம் பிரச்சனை இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்கிட்ட துணி தைக்க வர்றவங்க, அம்மா நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரலாம்ல, ஏம்மா இப்படி சங்கடப்படுறீங்கம்மாங்க. ஒரு வீட்டில் ஒரு நேரம் உதவி கேட்கலாம், அப்பப்போ உதவி கேட்க முடியுமா? அதனால நான் போக மாட்டேன். அதுக்கப்புறம் தண்ணி நிறையா குடித்தா பிரச்சனை இல்லை, பாத்ரூம் சரியில்லைனாலும் பரவாயில்லைன்னு நானே ஒரு பினாயில் பாட்டிலை வாங்கி வச்சுக்கிட்டு போகும்போது அந்த பாத்ரூமில் அங்கங்கே ஊற்றி விட்டுட்டு பாத்ரூம் போயிட்டு வருவேன். நம்ம உடம்பு நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா எத்தனை பேர் போகிறாங்க நமக்கு என்ன அப்படின்னு வரதை விட நம்மளுக்கு அந்த ஸ்மெல் அடிக்காமல் இருக்கணும், வேறு வழி இல்லை அப்படிங்கிறதுக்காக அந்த வேலையை பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதம் மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டு பார்த்தேன். வலி இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. அப்புறம் வெங்கடலட்சுமி அம்மா டாக்டர், சின்ன போரூர், அதாவது சென்னையில் சின்ன போரூர் வெங்கடலட்சுமி அம்மா டாக்டர். ஏன்னா நான் ஏதாவது ஒரு பதிவு போட்டேன்னா அதில் ஆதாரம் இருக்கணும், அப்போத்தான் நீங்கள் எப்போயாவது என்னைய கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்லணும். எதையோ ஒன்று போட்டுட்டு எனக்கு யூடியூப்பில் வியூஸ் வந்தால் போதும், நாலு பேர் பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லி நான் போடுறதுக்கு விரும்பலை. எனக்கு காசை விட நிறையா வியூஸ் வராட்டியும் பரவாயில்ல, காசு வராட்டியும் பரவாயில்ல, நான் போடுற பதிவில் உண்மை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் நான் தெளிவாக சொல்கிறேன். வெங்கடலட்சுமி அம்மா டாக்டர், நான் அவங்களுக்கு துணியெல்லாம் தைச்சி கொடுப்பேன், நல்ல ஃப்ரெண்டு, சித்த மருத்துவ டாக்டர். அவங்கக்கிட்ட போய் பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சிறு பீலை காப்பிக்கட்டு நிறைய பேர் இருக்குது அதுக்கு, சிறுகன் பீலை அப்படின்னு, அதை வந்து ஒரு பாக்கெட்டு கொடுத்தாங்க. டெய்லி கஷாயம் வச்சு குடிங்க அப்படின்னு அதை தொடர்ந்து குடித்தேன். அப்புறம் மூக்கு ரெட்டை கீரை, உடம்புல அஞ்சு உறுப்பு இருக்குமா, அஞ்சு ராஜ உறுப்புகள் இருக்குது, அதை எல்லாத்தையுமே சரி பண்ணும். நீங்கள் அப்பப்போ மூக்குரட்டை கீரை வாங்கி சாப்பிடுங்க. மூக்குரட்டை கீரையை சூப் மாதிரி குடித்தாலும் பரவாயில்ல, இல்லை உங்களுக்கு தகுந்த மாதிரி பொரியல் கூட்டு இந்த மாதிரி கூட செஞ்சு சிறுபருப்பு கூட போட்டு சாப்பிடுங்க அப்படின்னாங்க. அதையும் செஞ்சேன். பீன்ஸ் இருக்கு இல்லையா, நாட்டு பீன்ஸு, அந்த பீன்ஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி போட்டு ஒரு கால் கிலோ பீன்ஸு அதை வந்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு, அதாவது ஒரு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு டம்ளர் வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு வெந்ததுக்கப்புறம் அந்த தண்ணியோட மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி குடிச்சிருங்க. அன்னைக்கு நீங்கள் எதுவுமே சாப்பிட வேண்டாம், தண்ணியை மட்டும் குடிச்சிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி, கல் ஃபுல்லாக வெளியே வந்துடும்னாங்க. இது முக்கியமாக ஆண்களுக்கு இந்த பீன்ஸு நம்ம சாப்பிட்றோம்ல பொரியல் பண்ணி பீன்ஸு, அதுதான் அதை சாப்பிட்டா ரொம்ப நல்லது. நாங்கள் பெண்களுக்கு கூட பிரச்சனை இல்லை, ஆண்களுக்கு சிறுநீரகத்தில் கல் வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் பார்த்துருக்கேன், ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அவங்க படுற அவஸ்தையை நான் பார்த்துருக்கேன், நேரில் என்கிட்ட சொன்னாங்க, அந்த அவஸ்தையை நான் பார்த்துருக்கேன். அதனால் இதை நான் அடிக்க ஒரு தடவை இந்த மூணையுமே நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன். ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு, இப்போ இந்த ஒரு மாதம் மெடிசன் சாப்பிட்டேன் இல்லையா, அது எனக்கு பெருசாக நிவாரணம் தெரியலை. அதுக்கப்புறம் இந்த அம்மா சொன்னதுக்கப்புறம் அதை நான் அப்படியே கரெக்டாக தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு வரும்போது ரெண்டு மாதம் கழிச்சு, ரெண்டு மூணு மாதம் இருக்கும், போயிட்டு அதே சம்யுக்தா ஸ்கேனில் ஸ்கேன் பண்ணி பார்க்குறேன். அப்போ எனக்கு முதல்ல ஸ்கேன் பண்ணும்போது ஒன்பது எம்எல் இருந்துச்சு. நாங்கள் உண்மையிலேயே எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது, அவங்க சொன்னது தான் தெரியும். மூணு மாதம் கழித்து நான் போய் பார்க்கும்போது இன்னொரு டாக்டர் அம்மா பார்க்குறாங்க, கல் இருந்துச்சா?
எங்கே பார்த்தீங்க? இங்கே தான்மா பார்த்தேன், நம்ம ஸ்கேன் எடுக்கிற இடத்துல தான் பார்த்தேன். அப்படிங்களா? இல்லையே, கல் இல்லைம்மா, ரெண்டு, அதாவது இடது பக்கமாக வலது பக்கமாக ஏதோ ஒன்று சொன்னாங்க. எனக்கு தேவை கல் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் என்னுடைய வேலைகள், நான் கடைக்கு போக தைக்க நைட்டு பதினோரு மணி ஆகும், காலையில் ஒம்பது மணிக்கு ஓடுவேன், நைட்டு பதினோரு மணி ஆகும். இதை பற்றி கடையில் என்கிட்ட பார்க்குறவங்க கிட்ட யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த விஷயத்தெல்லாம் நான் சொல்லிட்டேன் நேரடியாக. இப்போ யூடியூப்பில் நான் போடலை. உண்மையிலேயே எனக்கு ஞாபகம் வரலப்பா, வேலைகள் அதிகம். இப்போ கூட பாருங்கள், சின்ன திரையில் மீட்டிங் இருக்குது, கிளம்பிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோவை கரெக்டாக போட்டுறணும். முக்கியமாக ரேகா திருமுருகன் அவங்க வந்து, அம்மா கல் கரையிறதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க. நாங்கள் நம்ம பெரிய டாக்டர் கிடையாது, ஆனால் நம்ம அனுபவத்தை சொல்கிறதுக்கு நம்மளுக்கு உரிமை இருக்குது. இதையும் நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுக்கோங்க. அதனால தான் நான் ஒரு நாலஞ்சு பேர் பெரியவங்களை கேட்டுட்டு நம்ம சொல்லணும் அப்படின்னு வெயிட் பண்ணினேன். அதே மாதிரி வாழைத்தண்டு ஜூஸு, காலையில் வாழைத்தண்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நாரோடு அப்படியே கட் பண்ணி, அந்த நாரெல்லாம் எடுக்க தேவையில்ல, அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சி அப்படியே நல்லா வடிகட்டிட்டு உப்பு உப்பு எதுவும் போட வேண்டாம். ஏன்னா உப்பு சேர்ந்தாவே கல் சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வேணும், வேறு வழி இல்லை, வாந்தி வர மாதிரி இருக்குது, குடிக்க முடியல அப்படின்னா இந்து உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க, போட்டுட்டு குடிச்சிருங்க. சரி, இந்த சப்புன்னு இருக்குது அப்படி இப்படின்னு நினைக்காம ஒரு ஒரு செகண்டு அப்படி கண்ணை மூடிக்கிட்டு குடிச்சிட்டோம்னா உடம்புக்கு நல்லது தானே. அதுக்காக சொல்ல வந்தேன், வாழைத்தண்டு சாப்பிட்லாம். ஆனால் வாழைத்தண்டை நிறையா சாப்பிடும்போது கை கால் அதை விழுவிழுன்னு போயிடுது, அதாவது தெம்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நானும் சாப்பிட்டேன், எனக்கு பெருசாக தெரியலை. ஆனால் அதை நான் நிறையா சாப்பிடல. ஆனால் அப்பப்போ வாழைத்தண்டு வாங்கி கூட்டு செஞ்சு சாப்பிடுவேன். இப்போ எனக்கு கல் இல்லை, இருந்தாலும் நான் என்ன பண்ணுறேன்னா வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் மூக்குரட்டை கீரை வாங்கிட்டு வந்து, எங்களுக்கு பக்கத்தில் இங்கே கிடைக்காது, போரூர் மார்க்கெட்டில் போய் வாங்கணும். நாராயணன் வாங்கிட்டு வந்து கொடுப்பான். வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி நாராயணனுக்கும் அந்த சூப் வச்சு கொடுப்பேன், அப்பாவுக்கும் கொடுப்பேன். நானும் அதை கூட்டு செஞ்சு அப்புறம் சூப் செஞ்சு இந்த மாதிரி சாப்பிட்டுக்குருவோம். பாட்டு ஒன்று இருக்கும்ல, வருமுன் காப்பவன் தான் அறிவாளி, அது வந்த பின்னே தவிப்பவன் ஏமாளி, வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டு மாதிரி வருமுன் காப்பது நம்மளுக்கு நல்லது. இவ்வளோ விவரமாக பேசுகிறீங்களே, நீங்கள் மட்டும் ஏன் அப்படி பண்ணலாம் அப்படின்னா, உண்மையிலேயே நான் கடை வச்சுருக்கும் போது இந்த பிரச்சனை, அதுக்கு முன்னாடி எனக்கு கல் இல்லை, வேலை ஆவகத்தில் இது போதும் அப்படின்னு நினச்சேன். தலைவலியும் நோவும் தனக்கு வந்தாதே தெரியும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி வந்ததுக்கப்புறம் சரி இதை நம்ம சரி பண்ணிக்கிறணும். ஏன்னா நம்ம நல்லா இருந்தால் நம்ம குடும்பத்துக்காக உழைக்க முடியும், நம்ம குடும்பத்தை நல்லா பார்த்துக்க முடியும். அதனால் அதை ஃபாலோ பண்ணேன். ரேகா திருமுருகன் அவர்களுக்கு நான் வந்து அதில் பதிவு போட்டிருந்தேன்னா இவ்வளவு தூரம் விலாவாரியாக நான் சொல்ல முடியாது. அதனால தான் வீடியோவாக போட்டுருவோம், மற்றவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் லேட்டாக போட்டேன். நீங்கள் கேட்ட உடனே உங்களுக்கு நான் பதிவு போடலை அப்படின்னு கோவிச்சிக்காதீங்க. என்னுடைய ஆதரவாளர்கள் எப்பயுமே நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும். முடிஞ்சாலும் நான் போடுற வீடியோவுக்கு பத்து பேர் பார்த்தாலும் எனக்கு சந்தோஷமாக தான் இருக்கும். ஏன்னா நான் போடுற வீடியோ எல்லோரும் பார்க்கணும் அப்படின்னு நினைக்க முடியாது. ஏன்னா ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், அதை எப்படி பார்ப்பாங்க? அவங்கவுங்களுக்கு ஆயிரம் வேலைகள் இருக்கும். அதனால் என்னுடைய வீடியோ பார்த்தாலும் சரி பார்க்காட்டியும் சரி எல்லாரும் நல்லா இருக்கணும். அதனால் இப்போ நான் என்ன ஃபாலோ பண்ணணும் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் ஒரு முறை டாக்டர்கிட்ட கேட்டுக்கோங்க, சரிங்களா? வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.